அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். மூமினான எனது அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் எனது சலாமை கூறிக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. After deth what's happening, இறந்த பிறகு மனிதன் நிலை என்ன, இது குறித்து பேசுவதற்கு ஒரு மணி நேரம் போதும். எல்லா விஷயத்தையும் அக்கு வேறா ஆணி வேறா அப்படியே சொல்லி இதுதான்பா நடக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடலாம். ஆனால் நம்ம பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல வேண்டிய சூழ்நிலை. அதற்கு காரணம், நம்ம ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்து வரல பொறுமையாக உட்காந்து ஒரு விஷயத்தை கேட்போம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்கிப் பண்ணிடுவோம். எதையோ சாதிக்கிறதுக்கு ஓடுறது மாதிரி 10 நிமிஷம் போதுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுனால தான் ஒரு விஷயத்தை கம்ப்ளீட்டாக பேச முடியலை. இன்னொன்று, உயிரோட்டமாக பேசுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே தான் உயிரோட்டமாகவே பேச முடியும். ஆனால் அந்த 10 நிமிஷத்துக்குள்ள எல்லாத்தையும் நான் கொட்டி தீர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இக்கட்டான ஒரு சூழ்நிலை. இந்த 10 நிமிஷத்தையே நான் ஒரு முக்கியமான ஒரு நேரமாக எடுத்துக்கொண்டு நான் பேசுகின்றேன். கபரில் கொண்டு போய் வைத்த பின்பு அவர் நல்லவரோ கெட்டவரோ, அல்லாஹுவை ஏற்றவரோ ஏற்காதவரோ, இஸ்லாமிய சட்டப்பிரகாரம் வாழ்ந்தவரோ வாழாதவரோ, யாராக இருந்தாலும் ஒரு நிரந்தரமான ஒரு வாழ்க்கையை நோக்கி பயணம் அடைகின்றார்கள். அவர்களுடைய நிரந்தரமான பயணம் ஒன்று நல்லதாக இருக்கும் அல்லது கெட்டதாக இருக்கும். இதுதான் Islam சொல்லக்கூடிய சட்டம். நம்ம இஸ்லாமியர்கள்ல ஒரு கூட்டம், குறிப்பாக இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களுடைய ஒரு கூட்டம் ஒரு 30% இருக்குன்னு வச்சுக்கோங்க, அல்லது 40% இருக்கும். இவங்களுக்கு இஸ்லாம்ங்கிறது என்னன்னு தெரியாது, தொழுக தெரியாது, ஓத தெரியாது, quran என்னன்னு தெரியாது, அல்லாஹ் ரசூல் எதுவுமே தெரியாது. பேரளவில் இஸ்லாமியர்களாக இருப்பார்கள். இப்படிப்பட்டவங்க இருக்கிறாங்களா அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். ஏன்னா நீங்க இஸ்லாமியர்கள் பள்ளிவாசல் அந்த இஸ்லாமிய மக்களோடு தொடர்போடு இருக்கிறாங்க. ஆனால் நான் சொல்லக்கூடியவர்கள் 30-40% இருப்பாங்க இந்திய முஸ்லிம்கள்ல. இவங்க மாற்று மத சகோதரர்களோடு தான் வாழ்வாங்க, அவங்களோட தான் எல்லாமே, கொடுக்கல் வாங்கல் எல்லாமே அவங்களோட தான். அதனால இவர்களை அறியாமலேயே Islam தெரியாத காரணத்தினால் அவர்களுடைய கொள்கைகளையும் இவர்கள் தங்களுடைய கொள்கையாக நினைத்து வாழ்வார்கள். இரண்டு கொள்கைகள், நம்ம முஸ்லிம்களும் மாற்று மத சகோதரர்களும் ஒரே கோட்டில் பயணிக்கிறாங்க இந்த ரெண்டு கொள்கைகளை எடுத்துக்கிட்டு. அப்படி என்னண்டா, மாற்று மத சகோதரர்கள் சொல்றாங்க, கடவுளுங்கிறது ஒண்ணுதான், ஆனால் பேரு தான் வித்தியாசம். நாங்க சாமிங்கிறோம், அவங்க மரியா கிறிஸ்து அப்படிங்கிறாங்க, இவங்க அல்லாஹ் அப்படிங்கிறாங்க. இதுதானே ஒழிய எல்லாருமே ஒரே ஒரு கடவுளை தான் வணங்குறோம் அப்படிங்கிறாங்க. இரண்டாவது என்னண்டா, இறந்த பிறகு ஜென்மம் ஜென்மமா 7 ஜென்மங்கள் எடுக்கிறாங்க. இந்த 7 ஜென்மமும் கடந்த பின்பு ஒரு மனிதன் முக்தி பெறுகின்றான். அதன் பிறகு கடவுளே அவனை ஒரு தூய்மையான ஒரு இடத்துல கொண்டு உட்கார வச்சு அவனுக்கு சில பொறுப்புகளை கொடுக்குறாரு, அவனை முக்தி பெற வச்சுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. இந்த கொள்கையையும் இந்த பாமர முஸ்லிம்கள், ஒன்றுமே தெரியாதவர்கள், பேரளவில் இஸ்லாமாக முஸ்லீமாக வாழ்கின்றார்களே, இவர்களும் அவர்களோடு ஒத்து போகின்றார்கள். இவர்கள் சமையலில் ஒத்துப்போகலாம், பேச்சு பழக்கங்களில் ஒத்துப்போகலாம், வசிக்கக்கூடிய இடங்களில் ஒத்துப்போகலாம், கொடுக்கல் வாங்கலில் ஒத்துப்போகலாம், பிஸ்னஸில் ஒத்துப்போகலாம், இந்த மாதிரி எது வேண்டாலும் ஒத்துப்போகலாம். ஆனால் இஸ்லாமியர்கள் அவங்களுடைய கொள்கையும் வித்தியாசம் வித்தியாசமானது, ஒன்று மற்றொன்றோடு சேராத ஒன்று. அதனால் கொள்கைகளில் நிச்சயமாக வித்தியாசமாக வாழ்ந்தால்தான் இவர் முஸ்லிமாகவும் அவர் நான் முஸ்லிமாகவோ அல்லது கிறிஸ்துவராகவோ அல்லது யூதராகவோ இருப்பார்கள். இஸ்லாமியர்கள் அல்லாஹ் தங்களை படைத்தவன் இப்படித்தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்றதுக்கும், மற்றவர்கள் தங்களை படைத்த கடவுள் இப்படித்தான் இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கின்றது. மற்றவர்கள் குடும்பமாக கடவுளை யோசிக்கின்றார்கள். அல்லாஹ் அப்படின்னு சொல்றவங்க அல்லாவிற்கு அத்தாவும் இல்லை, அம்மாவும் இல்லை, பிள்ளைகளும் இல்லை, பேர பிள்ளைகளும் இல்லை, ஒரு குடும்பமே இல்லாதவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லீம்கள் அல்லாஹ்வை பற்றி சொல்றாங்க, தங்களை படைத்தவனை பற்றி சொல்றாங்க. அவனுடைய ஆற்றல் எது எதுவெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பலவிதமான ஆற்றல்களை அல்லாஹ்விற்கு சொல்றாங்க. ஆனால் நான் முஸ்லீம்கள் அப்படி இல்லை, அவங்க ஒரு குடும்பமாகவே ஆக்கிடுறாங்க. அவர்கள் இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சக்தி ரொம்ப ரொம்ப கம்மியானதாக இருக்கிறது. அதனால் இந்த பாமர முஸ்லிம்கள் தங்களுடைய இறைவன் யார் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும், கடமைப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் எந்த விதத்திலும் அவர்களை சகோதரர்களாகவோ சகோதரிகளாகவோ நினைக்கலாம். ஆனால் கொள்கை அளவில் ஒரு இஸ்லாமிய மதரசாவிற்கோ அல்லது பள்ளிவாசலுக்கோ அல்லது இஸ்லாமிய குடும்பங்களிடமோ போய் சென்று இறைவன் யார் என்பதை கற்றுக்கொண்டே ஆக வேண்டும். அடுத்து அவங்க இறந்த பின்பு 7 ஜென்மங்கள் இருப்பதாக நம்புகின்றார்கள். இஸ்லாமியர்கள் அப்படி அல்ல. இறந்த பின்பு ஒரு ஜனாசாவை கொண்டு கபர்ல வச்சாக்க அவர் நிரந்தரமான வாழ்க்கைக்கு தான் போறாரு, அதற்கு அப்புறம் அவருக்கு எந்த விதமான ஜென்மம்லாம் இல்லவே இல்லை அப்படிங்கிறத இஸ்லாமியர்கள் கொள்கையாக வச்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டு கொள்கைகளுக்கும் எக்கச்சக்கமான வித்தியாசங்கள் இருக்கின்றது. மனிதராக இருக்கும் பொழுது இவர் செய்த நல்ல வேலைகளும் தீய வேலைகளையும் கடவுள் பின்பு கணித்து இவரை வேறு ஒரு விதமாக படைக்கின்றார். அது அவருக்கு தண்டனையாக இருக்கலாம் அல்லது நல்ல வாழ்க்கையாக இருக்கலாம். இப்படியே அவரை 7 விதமான படைப்பாக படைத்து 7 விதமான வாழ்க்கையை கொடுத்து 7 விதமான ஜென்மமாக உருவாக்கி அதன் பிறகு கடவுள் அவரை முக்தி பெற வைக்கின்றார், நிரந்தரமாக ஒரு வாழ்க்கையை கொடுக்கின்றார் அப்படின்னு அந்த நான் முஸ்லிம்கள் சொல்றாங்க. இதற்கு அவர்கள் எடுத்து வச்சிருக்கிற விஷயம் என்னண்டா, ஒருத்தன் மோசமானவனாக இருந்தால் அவன் அடுத்த ஜென்மத்தில் ஒரு மிருகமாக காக்காவாகவோ குதிரையாகவோ கோழியாகவோ நாயாகவோ மாடாகவோ படைக்கப்படுகின்றார், அது அவருக்கு தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு அதை நியாயப்படுத்திக்கிட்டு அது அடுத்த ஜென்மம் அதுக்கு அடுத்த ஜென்மம்னு சொல்லிட்டு 7 ஜென்மங்களை சொல்றாங்க. இதை ஒரு முஸ்லீம் எப்படி நம்ப முடியும்? ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கையை கொள்கை அனைத்துமே இறந்த பின்பு இவன் நிரந்தரமான ஒரு வாழ்க்கைக்கு போகின்றான் அப்படிங்கிறது தான். அப்படிங்கும்போது அடுத்த ஜென்மம் அடுத்த வாழ்க்கைங்கிறது இல்லவே இல்லை இவனுடைய விஷயத்துல. இதுதான் முஸ்லீமுக்கும் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் மத்தியில இறந்த பின்பு உள்ள கொள்கை வித்தியாசம். அதனால ரெண்டு பேரும் ஒருவருடைய கொள்கையை இன்னொருவர் ஏற்று வாழ்வது முடியவே முடியாத ஒன்று. அடுத்த ஜென்மங்கிறது எதை குறிக்கின்றது? இவர்கள் மனிதர்களாக இருந்த பொழுது வாழ்ந்த வாழ்க்கையை கணித்து அடுத்த வாழ்க்கை அவர்களுக்கு ஒரு மிருக வாழ்க்கையோ அல்லது தண்டனைக்குரிய வாழ்க்கையோ அல்லது நல்ல வாழ்க்கையோன்னு விட்டு அவங்க பிரிச்சுக்கிறாங்க. இது நிச்சயமாக எந்த விதத்திலும் சரியான ஒரு தீர்ப்பாக இருக்காது. இது நான் அந்த மாற்று மத சகோதரர்களுக்கு மறுத்து பேசுறேன் அப்படின்னு இல்லை. எங்க ஆளுகள் இஸ்லாமியர்கள் அந்த மாதிரி கொள்கையை நம்பி அடுத்த ஜென்மத்துல நம்ம பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அவர்களுக்குரிய பதிலாகவும் அவர்களுக்குரிய விளக்கமாகவும் தான் நான் சொல்றேன். அது எப்படின்னா, ஒருவர் காக்காவாகவோ அல்ல குருதிபியாவோ படைக்கப்பட்டிருக்காரு, அது தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சோம்னா அது தண்டனை இல்லை நிச்சயமாக. ஏன் அப்படின்னா, இங்க ஒருத்தர் ஒரு 2 கோடி ரூபாயை திருடிக்கிட்டு ஓடிட்டார். போலீஸ் அவரை விரட்டி பிடிச்சி கொண்டு வந்து கோர்ட்டில் நிப்பாட்டி இவர் அதை திருடினாரு அப்படின்னு விட்டு சாட்சிகளோட அவரை குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்டு விட்டது. இப்போ ஜட்ஜி என்ன செய்வார்? இவர் குற்றம் செஞ்சவர் 2 கோடி ரூபாயை திருடிட்டாரு அப்படிங்கிறதுக்காக நான் இவருடைய அம்மாவை 2 ஆண்டுகள் ஜெயிலில் போடுறேன், அல்லது இவருடைய வளர்த்த ஆட்டுக்குட்டியை தூக்கி நான் 4 வருஷத்துக்கு ஜெயிலில் போடுறேன், அல்லது இவருடைய தம்பி தங்கச்சி யாரையாவது தூக்கி அவர்களை தூக்கில் போடுறேன் அப்படின்னு இவர் ஜட்ஜு இது பண்ணுவார், தீர்ப்பு கொடுப்பாரு? நிச்சயமா அப்படி கொடுக்க மாட்டார். ஏன்? திருடனவன் யாரு? இவன் தான். 2 கோடி ரூபாய் அடிச்சுட்டு போயிட்டான்ல, இவன் தான் தண்டனை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு அவர் எழுதுவார். இவன் 6 மாசத்துக்கு அல்லது 1 வருஷத்துக்கு அல்லது ஆயுள் தண்டனை ஃபுல்லா இவன் வந்து அந்த ஜெயிலே கழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனை தான் தூக்கி போடுவார். இவனுக்கு பகரமாக வேற யாரையும்லாம் போடவே மாட்டார். அப்படி இருக்கும் பொழுது கடவுள் இவன் மனுஷனா இருக்கும் பொழுது இந்த இந்த தப்பா பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு இவனை அடுத்த பிறவியில் காக்காவாக எப்படி அவர் படைப்பாரு? அப்படியே தண்டனையாக இருந்தாலும் அது காக்காவுக்குள்ள தண்டனை இல்லை, இவனுக்குள்ள இவனுடைய உருவத்துக்கு இவனை அப்படியே எழுப்பி இவனுக்குள்ள தண்டனை கொடுக்கணும். அப்ப இந்த ஜென்மம்ங்கிறது இவர்களை மிரட்டுவதற்காக வேண்டி சில பேர் உருவாக்கின சட்டமோ என்னமோ தெரியாது. ஏய் தப்பு பண்ணாத, அடுத்த ஜென்மத்துல உன்னைய காக்கா குருவியாவா கடவுள் படைச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய தவறை திருத்தி கொள்ளட்டும்ங்கிறதுக்காக வேண்டி இவங்க மிரட்டி இருக்கலாம் அல்லவா? அதை ஒரு முஸ்லீம் வந்து நம்பக்கூடாது. ஏனென்றால் இவர்கள் இறந்த பிறகு இவர்கள் திரும்பி வரவே மாட்டாங்க. இவர்கள் போவதெல்லாம் நேரே இறைவன் முன்னால் தான் போவாங்க. போயிட்டு நல்லது செய்திருந்தால் அவர்களுடைய வழக்கரங்களில் வாங்கி அதை அப்படியே அவங்க சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. தீமை செஞ்சிருந்தா, மோசமானவர்களாக இங்கே வாழ்ந்திருந்தாங்க பூமியில அப்படின்னா இவங்க நரகத்துக்கு தான் போவாங்க அப்படிங்கிறது தான் Islam சொல்ற தீர்ப்பு. இது 100க்கு 100 இந்த மனிதனே அவனுடைய தண்டனையும் சரி, அவனுடைய நல்ல வாழ்க்கையும் சரி, நன்மையும் சரி இவனே வந்து பெற்றுக்கொள்றதுனால இது சரியான தீர்ப்பு அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே இந்த Islam தெரியாத முஸ்லிம்கள் யாராவது ஜென்மம் இன்னும் 7 ஜென்மம் இருக்குது, அது வரையிலும் நம்ம வாழ்ந்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சா நிச்சயமாக அவர்களுடைய Islam வீக்கா இருக்கிறங்க, கொள்கை ரீதியில நீங்க வாழலை அப்படின்னு அர்த்தம். நீங்க கட்டாயமாக ஒரு மதரசாவில் போய் படிச்சு கரெக்டான இஸ்லாமிய சட்டப்பிரகாரம் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இஸ்லாமிய சட்டம் தெரிந்து இந்த உலகத்தை முழுமையாக நல்லவர்களாக வாழ்ந்து இறந்த பின்பு நல்லவர்களாகவே அல்லாஹ்விடம் போய் நன்மை பெறக்கூடியவர்களாக மாறுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இனி அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் இந்த கபரில் கொண்டு போய் வைத்த பின்பு என்னென்ன நடக்கிறது அப்படிங்கிறத சிறிது ஒரு 10 நிமிஷம் பார்க்கலாம். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.